துரை கருணா சார், இப்போ முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் கதைக்கு ஒப்பானது.
ஐயா சொல்லுங்க.
ஐயா, நான் நிறையெல்லாம் பேசலை. என்ன பாருங்க, ஒருத்தன் வந்து 2000 ரூபாய்க்கு இந்த கான்ட்ராக்டை சொல்கிறான், ஒருத்தன் 1900 ரூபா.
ஆமாம்,
நான் 5 பேர் கான்ட்ராக்ட் இருக்கோம். ஒரு மனுஷன் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை மூட்டை சிமெண்ட்டு, இவ்வளோ கல், இந்த நீங்கள் சொன்னக்கூடியதில் நான் பண்ணுறேன், 1300 ரூபா எனக்கு போதும் ஐயா, லாபம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? யாருக்கு கொடுப்போம்?
நல்ல குவாலிட்டியாக கட்டித்தரேன்,
நீங்கள் பக்கத்தில் நின்று பாருங்க ஐயா,
இல்லை இதெல்லாம் இல்லை
நல்ல குவாலிட்டியாக அவரை கட்டித்தரேன்றான்.
நல்லா தண்ணி தரான், நான் 1300 ரூபா போதும். அவசரம் இல்லைப்பா 2100 ரூபாங்க.
இல்லை இப்போ இது தொடர்பாக நம்ம பேசணுன்னு எனக்கு அந்த 2G தான் ஞாபகத்துக்கு வருது.
சரி,
முன்ன வந்தவங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொடுத்தோன்னு இந்த துறைக்கு சம்பந்தமே இல்லாத புதிய புதிய நிறுவனங்கள்லாம் கொண்டு வந்து இதை விட 10 மடங்கு குறைவாக எங்களால் செய்ய முடியும், இந்த துறையில் இருக்கேன்னு போன பிரபலமான நிறுவனங்களை கூட ஒதுக்கி வச்சுட்டு 1,70,000 கோடின்னு அது இன்னும் ஒரு பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
கேஸ் கூட இன்னும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதையும் தாண்டி இந்த விஞ்ஞான ரீதியான ஊழல்ங்கிறது எப்போ வருதுன்னா 77ல் சர்க்காரியா கமிஷன் போட்ட அந்த தொடக்கம் தான். 76 டிசம்பரில் திமுக ஆட்சியை கலைத்து விட்டு 77 பிப்ரவரியில் சர்க்காரியா நீதிபதி தலைமையில் ஒரு கமிஷன் போடுறாங்க. மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மறைந்த பொது உடைமைத் தலைவர் எம் கல்யாண சுந்தரம் அவர்களும் 1973-74 காலகட்டத்தில் 58 வகையான குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இந்த 58 வகையான குற்றச்சாட்டில் 28 குற்றச்சாட்டுகளுக்கு பூர்வாங்க அந்த அடிப்படை முகாந்திரம் இருக்கிறது, இதன் மீது விசாரியுங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த அடையார் பகுதியில் தான் அந்த நீதியரசர் இருந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விசாரணை 13,000 பக்கங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆனிச்சு
கோகுலகிருஷ்ணன் தானே?
நீதிபதி சர்க்காரியா கமிஷனில்.
சர்க்காரியா, சாரி.
அதில் அதிகபட்சமாக இந்த வீராணம் பைப்பு ஊழல், பூச்சி மருந்து தெளிப்பு ஊழல், கோதுமை பேர ஊழல், குலோப் தியேட்டர் ஊழல், இந்த மாதிரியான ஒரு ஊழல்கள். இதில் இந்த பூச்சி மருந்து தெளிப்புக்கான ஊழல் இருக்குல்ல, சிறிய ரக விமானங்களை வயல்வெளியில் போய் மருந்து தெளிக்கிறது. இதில் அந்த சிறிய ரக விமானங்களை வைத்திருக்கிற அந்த அமைப்புகளின் கூட்டமைப்பின் தலைவர் கம்பாட்டான்னு சொல்லி கர்நாடகத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்கிறார், நான் முதலமைச்சர் திரு கருணாநிதியை நம்பி ஏமாந்து விட்டேன். 5 முறை எவ்வளவு எந்தெந்த தேதியில் யார் மூலம் பணம் போனது அப்படிங்கிறத டைரியில் நோட் பண்ணி சர்க்காரியாவில் சாட்சியமாக சொல்கிறார். அப்போது இதை இன்னார் மூலம் அன்றைய வேளாண்மைத்துறை அமைச்சர் அன்பில் தர்மலிங்கத்திடம் ஒப்படைத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த ஊழல் அடிப்படையிலேயே இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இதை மறைப்பதற்கு விஞ்ஞான ரீதியில் திட்டமிட்டு இதை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய இது. அது தொடர்பாக விசாரித்திருந்தால் மிகப்பெரிய அளவில் அது பெரிய அளவிலே அப்போவே பேசப்பட்டிருக்கும்.
ஆனால் இன்னொன்று அந்த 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 அப்படி ஒரு விஷயத்தை திருத்தம் சொல்லிக்கிறேன். அந்த வெர்டிக்டில் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தலை. நம்ம அதை உண்மையை சொல்லணும்ல. நாம் விஞ்ஞான ரீதியாக நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் நீதிபதி சொன்னதாக சொன்ன கருத்து உண்மையில்லாத கருத்துங்கிறத நான் பதிவு செய்கிறேன்.
ஆமாம்,
ஆனால் நாம் நம்மளை போன்ற அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, உங்களை போன்றவர்கள்.
வெளியில் அந்த காலகட்டத்தில் வந்தது தான் அந்த விஞ்ஞான ரீதியான ஊழல் அப்படிங்கிற மாதிரி நம்ம.
அது சரி, ரைட் ரைட். ஒரு சின்ன திருத்தத்துக்காக.
ஆமாம், அது நம்ம
இல்லை, சயின்டிஃபிக் கிரைம் சொல்லியிருக்காரு
இல்லை,
அதுதான் இல்லை,
சர்க்காரியா.
சொல்லப்படலை.
அவருடைய வெர்டிக்டில் இல்லை, அந்த இடைக்கால அறிக்கையில் வந்து.
இல்லை இல்லை, ரைட் ரைட். ஏன்னா நம்ம ஒரு விவாதத்தை நடத்தும் போது உண்மையாக நடத்தணும், பொய் சொல்லக்கூடாது.
ஆனால் நிச்சயமாக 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 அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ரைட் ரைட்,
அப்போ அந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியான ஒரு உடன்பாடு வந்ததுனால இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அதை அந்த விசாரணையவே அந்த அறிக்கையவே தாக்கல் செய்யாமல் போயிட்டாங்க. ஸோ அப்போதிருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, லஞ்ச ஊழலில் அவர்கள் திளைப்பார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் இப்போ அண்மை காலமாக நடைபெறுகிறது. இந்த 4.5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மேதகு ஆளுநர்கிட்ட ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணிவிட்டு துறை வாரியான ஊழல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க.
கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்டியல். அந்த பட்டியல் அதில் என்னென்னா, ஒவ்வொரு துறை வாரியாக ஊரக வளர்ச்சி துறையில் 60,000 கோடி, சுரங்கம் கனிம வளத்துறையில் 60,000 கோடி, எரிசக்தி துறையில் 55,000 கோடி, பத்திர பதிவுத்துறையில் 20,000 கோடி, நெடுஞ்சாலைத்துறையில் 20,000 கோடி, நீர்வளத்துறையில் 17,000 கோடி, சென்னை மாநகராட்சியில் மட்டுமே 10,000 கோடி ரூபாய்க்கு, பள்ளி கல்வித்துறையில் 5,000, தொழில்துறையில் 8,000 கோடி, மக்கள் நலவில் 5,000 கோடி, வேளாண் துறையில் 5,000 கோடி, உயர்கல்வியில் 1,500 கோடி, இந்து சமய அறநிலைத்துறையிலே 1,000 கோடி, சிறைத்துறை 500 கோடி என்று சுமார் 4 லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்டியலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இது தொடர்பாக மேதக ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு மனுவை கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் மேம்போக்காக ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி அளவுக்கு ஏற்கனவே அரசனுடைய கடன் தொகை அதுவே 4.5 லட்சம் 5 லட்சம் கோடி அதிகமாக இருக்குது. சுதந்திரம் பெற்றதிலிருந்து கடந்த அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி வரைக்கும் ஒரு 5-5.25 லட்சம் கோடி, இன்றைக்கு 10 லட்சம் கோடியை தொற்றுக்கு இந்த 5 ஆண்டுகளில் கடன் தொகை. ஆக இந்த கடன் தொகைக்கு இணையாக லஞ்ச ஊழல் மூலம் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குங்கிறது பேர் அதிர்ச்சி, பெரும் அதிர்ச்சி. இப்போ இந்த நாடு எதை நோக்கி போகிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய நீட்சியாக தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இந்த இப்போ பிரபலமாக பேசப்படுகிற 2000 கோடிக்கான ஒப்பந்தத்தில் 700 கோடி ரூபாய் என்று.
எதிர்வரும் காலங்களில் 2006 2007க்கு பிறகு இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு, இப்போ இந்த இடைக்கால பட்ஜெட்டில் எந்த அளவுக்கு இதில் ஒதுக்க போகிறாங்க என்னன்னு தெரியல. பட் அடுத்து வருகிற ஆட்சி ஒரு முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுற போது தான் இந்த விஷயங்கள்லாம் எடுப்பாங்க. ஆனால் இப்போதே அதற்கான அந்த வேலை திட்டத்தை எல்லாம் உருவாக்கி இதற்கான ஒரு உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கிறது என்பது உண்மையிலேயே இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது அந்த விஞ்ஞான ரீதியான ஊழல் என்பதற்கு முழு முதற் அத்தாட்சியாகவே இது இருக்கிறது.
சரி
இந்த நிலை மாற வேண்டுமென்றால் ஆட்சி மாற்றம் அவசியம். அதை மக்கள் பார்த்துக்குவாங்க.
ஐயா, திராவிட இயக்க ஆய்வாளர் உங்களுடைய நிறைவு கருத்து. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறார் நம்முடைய குமார் ஐயா அவர்கள்.
ஆமாங்க, ஆமாங்க, உண்மைதான். அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொதுமக்களுடைய உணர்வுகளை தான் ஐயா அவங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறேன். இப்போ எல்லோருமே நாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவரை பற்றி சில விஷயங்கள் சொன்னோம். நான் ஏற்கனவே பிரதான எதிர்க்கட்சி வந்து 4 லட்சம் கோடி அளவுக்கு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
இவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறை வாரியான ஓய்வு பெற்ற அதிகாரிகளை வச்சு ஒரு பெரிய ஆய்வு நடத்தி சுமார் 6 லட்சம் கோடி திரு அன்புமணி குற்றச்சாட்டு, 888 கோடி பணி நியமன ஊழல். இப்போ இந்த கோர்ட்டில் எல்லாம் வந்துட்டு இருந்ததில்ல, அப்போ இது தொடர்பாக தான் நிறைய விஷயம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி மணல் கொள்ளை மூலம் 4730 கோடி, ஒப்பந்த ஊழல் கான்ட்ராக்ட் மூலம் 1020 கோடி ரூபாய், பணியிட மாற்றம் டிரான்ஸ்ஃபரில் மட்டுமே 366 கோடி ரூபாய் கையூட்டு பெற்றிருக்கிறார்கள். நெல் கொள்முதலில் ஊழல் நடைபெற்றிருக்குது 1240 கோடி ரூபாய் அளவுக்கு. எங்கே எவ்வளவு எத்தனை குண்டால் பண்ணது, எவ்வளவு பண விநியோகங்கிறதுல இந்த டீட்டெயில் எல்லாமே அவங்க எடுத்திருக்காங்க. இது இந்த நெல் சரக்குந்து ஒப்பந்தம், இந்த லாரிகளை ஒப்பந்தம் பண்ணுறதுலேயே 165 கோடி ரூபாய்.
கிறிஸ்டி நிறுவனம்.
பள்ளிக்கரணை சதுப்பு நில அடுக்குமாடி ஊழல் 2000 கோடி ரூபாய்க்கு அளவுக்கு இருக்குது.
இந்த ஐயா, இந்த கிறிஸ்டி நிறுவனம் 200 ரூபாய்க்கு ஒரு கம்பெனி கேட்குற, கிறிஸ்டிக்கு 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க.
அதுதான் சொல்கிறேன். மது வரி ஏய்ப்பு மூலம் 1,82,000 கோடி ரூபா மது வரி ஏய்ப்பு. இந்த போலி பாட்டில், மது பாட்டில், போலி பாரு, இந்த வகையில் கிட்டத்தட்ட இந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய்ன்னு 5000 கோடி ரூபாய்க்கு ஊழல். மின் கொள்முதல், மின்சாரம் கொள்முதல் செய்ததிலேயே கிட்டத்தட்ட 65,000 கோடி அளவிற்கு, இப்படி சுமார் 6 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இப்படி செய்த இந்த ஊழல். இதை தாண்டி அவங்க வாங்கின கடன் மூலமாக நமக்கு ஒவ்வொருவருக்குமே 1,94,000 கோடி ரூபாய் இந்த 10 லட்சம் கோடி கடனில் சுமத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அப்போ மிகப்பெரிய அளவில் இப்படி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலை செய்து சொத்து சேர்க்கிறார்கள் என்றால் எதுக்கு 7வது முறையாகவும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு பல இணையதளங்களில் பத்திரிகைகளை பார்க்குறோம். ஒரு தொகுதிக்கு 30 கோடி 40 கோடின்னு ஒதுக்கிட்டாங்க.
வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்ப ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தியும் சில சலுகைகள் கட்சி ரீதியாகவும். நம்ம இதுவரைக்கும் கேள்விப்படாத விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு கீழே இருக்கிற சாதாரண கிளை செயலாளர் முதல் நகரம், ஒன்றியம், பேரூர், மாவட்டம் அவங்களுக்கு 50,000, 1 லட்சம், 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கு பணத்தை கொடுத்து கட்சி வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. இதை தாண்டி இப்போ இருக்கிற பொது உடைமை கட்சி உட்பட கூட்டணி இருக்கிற கட்சிகளுக்கு கட்சி நிதி பார்ட்டி ஃபண்டும் கொடுக்கணும், அவங்களுடைய தொகுதிக்கும் இருக்கணும். அப்போ இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை செய்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து இதை விடவும் கூடுதலாக ஊழல் செய்து இதை ஒரு நிறுவனமாகவே நடத்தி கொண்டு போகிறார்களோ மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது.
அதில்
ஆக இந்த அச்சத்திலிருந்து மக்களை விடுவிப்பதற்கு ஆட்சி மாற்றம் அவசியம். ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிக்கு அந்த வலிமை இருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
கேள்வி.
ஆக ஒரு பிரதான எதிர்க்கட்சி ஒரு வலிமை மிக்க ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி NDA தலைமையிலான வலுவான கூட்டணியை உருவாக்கி களம் இறங்கினால் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி. அதை செய்வார்களா பொறுத்திருந்து பார்ப்போம்.
சொல்லுங்க.